Hi friends, welcome back. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது வீடுகளை பொறுத்த வரைக்கும் குடிநீர் தொட்டி, septic tank தொட்டிக்கு வந்து காங்கிரீட்டுன்னு செங்கல்னால கட்டுவாங்க நிறைய இடங்கள்ல. இது வந்து திருநெல்வேலி பகுதியில் ஒரு வீடுகளில் வந்து காங்கிரீட் குடிநீர் தொட்டி பண்ணியிருந்தாங்க. அதை கம்ப்ளீட்டாக அவங்க அடைக்கிறதுக்கு முன்னே waterproofing பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. அதில் டைல்ஸ் போட போகிறோம் அப்படின்னு இருந்தாங்க. அதனால் நாங்கள் வாட்டர் ப்ரூஃபிங்காக போயிருந்தோம். இந்த மாதிரி குடிநீர் தொட்டி இல்லை செப்டி டேங்க்லேயோ நம்ம waterproofing பண்ணாமல் விட்டால் அந்த வழியாக சுவர்கள் உறிஞ்சப்பட்டு, காங்கிரீட்டாக இருந்தாலும் சுவர் மூலமாக தண்ணி உறிஞ்சப்பட்டு நம்ம வீடுகள் உள் மற்ற வெளியே பகுதிகளில் வந்து நீர்க்கசிவு சுவர் ஓதம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இடங்களில் வந்து கண்டிப்பாக waterproofing நம்ம பண்ணிடணும். குறிப்பாக ஃபவுண்டேஷன் பகுதியிலையும் இப்போ waterproofing நிறைய மெத்தட் வந்திருக்கு. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் அதையும் நம்ம யூஸ் பண்ணணும். இதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் திருநெல்வேலி பகுதியில் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு இது பண்ணி கொடுத்தோம். லேபர் ப்ளஸ் மெட்டீரியல் கணக்குலையும் நாங்கள் இந்த ஒர்க்கை பண்ணி கொடுக்கோம். இந்த வீட்டுக்கு நாம் யூஸ் பண்ணுற வாட்டர் ப்ரூஃபிங்கை பொறுத்த வரைக்கும் fosroc ஃப்ரெஷ்பாண்டுங்கிற ப்ராடக்ட்டை யூஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வெரைட்டியில் கிடைக்குது. 8 கிலோ பேக்கேஜ்லேயும் 27 கிலோ பேக்கேஜ்லேயும் கிடைக்குது. 27 கிலோவை பொறுத்த வரைக்கும் 4 லிட்ரு waterproofing லிக்யூடும் 23 kg powder சிமெண்ட் கோட்டு பவுடரும் கிடைக்கும். இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணணும். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்குது. ஏசியன் பெயிண்டில் இருக்கக்கூடிய டேம் பிளாக், பெர்ஜரில் பொறுத்த வரைக்கும் ஹோம் ஷீல்டு 2K, நிப்பானை பொறுத்த வரைக்கும் வால்ட்ரான் 2K மாதிரியான ப்ராடக்ட் தான் இது. ஆனால் அதை விட பெஸ்ட்டாக இருக்குது. அந்த ப்ராடக்ட்லலாம் நம்ம தண்ணி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் கம்பெனி தரப்புலேயே 2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம் இந்த மொத்த ப்ராடக்ட்டுக்கும் 27 கிலோக்கும். இதை வந்து நான் பாதி பாதியாக மிக்ஸ் பண்ணுறோம். நமக்கு லேபர் வந்து 2 பேர் தான் இதை அப்ளை பண்ணுறோம். அதனால் பாதி பாதியாக மிக்ஸ் பண்ணுறோம். அது நம்ம அளந்து ஊற்றி கரெக்டான ரேஷியோவில் இதை நம்ம மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணணும். 2 லிட்டர் வாட்டர் ப்ரூஃப் லிக்யூடும் 23 கிலோவில் பாதியும் 1 லிட்டர் தண்ணி இதுக்கு மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். இந்த மிக்ஸ் பண்ணும்போது அதில் சின்ன சின்ன கட்டிகள் பபுள்ஸாக வந்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பவுடரை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அப்ளை பண்ணணும். மிக்ஸ் பண்ண பிறகு எந்த ப்ராடக்டாக எந்த பெயிண்ட்டு இதாக இருந்தாலும் நம்ம ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே வச்சுறது நல்லது. பாலிஷோ இல்லைன்னா நீங்கள் பெயிண்டோ எமல்சனோ எனாமலோ எந்த ப்ராடக்ட்டை நீங்கள் மிக்ஸ் பண்ணாலும் பெயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு திரும்ப நீங்கள் அப்ளை பண்ணி மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுறது நல்லது. புட்டி மிஷினை வச்சு மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு மஸ்ட்டு. ஆனால் புட்டி மிஷின் இல்லாத நேரங்களில் இந்த மாதிரி நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம். சில நேரங்களில் கையை வச்சு மிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அது நகை இடுக்குகளை போய் சீக்கிரத்தில் வெளியே வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இதை அவாய்ட் பண்ணுங்கள். கம்போ இல்லைன்னா புட்டி மிஷினை வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். 23 கிலோவில் பாதி தான் நாங்கள் இதுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். 2 லிட்டர் லிக்யூடு 1 லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ண பிறகு அப்ளை பண்ணும்போது அந்த இடங்களில் தூத்து அந்த இடங்களை நீட்டாக டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துறது நல்லது. அதில் க்ரீஸ் கரையில் ஏதாவது எண்ணெய் பிசு மாதிரி இருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணிடுறது நல்லது. குடிநீர் தொட்டியை பொறுத்த வரைக்கும், septic tank குடிநீர் தொட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப waterproofing பெஸ்ட்டாக பண்ணால் லைஃபும் இருக்கும். அதோட நம்ம அதை பராமரிக்க ரொம்ப நல்லாயிருக்கும். அது மூலமாக வரக்கூடிய நீர்க்கசிவு சோறு மேலே ஏறக்கூடிய நீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணும்போது 4 பக்க சுவரும் கீழே உள்ள தளத்தையும் நம்ம அப்ளை பண்ணும்போது சின்ன சின்ன ஹோல் மாதிரி தெரியுது. காங்கிரீட்டில் தான் நாம் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு நான் தெரியும், ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணும்போது சின்ன சின்ன வெட்டை மாதிரி படாமல் தெரியுது பாருங்கள். அந்த மாதிரி வரவே கூடாது. கோரி வச்சு நம்ம நல்லா நீட்டாக அப்ளை பண்ணணும். அதே நேரத்தில் வடிவும் கூடாது. நீட்டாக அப்ளை பண்ணணும். பிசுறு எதுவும் இருந்தால் அதை நம்ம முன்னமே தட்டிக்கிட்டு டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ணுறது நல்லது. ஃபஸ்ட்டு கோட்டு வந்து சாய் வாக்குலேயும், ரெண்டாவது கோட்டு வந்து மேலேருந்து கீழ் வாக்குலேயும் அப்ளை பண்ணணும். ஹரிசாண்டல் வெர்டிக்கல் அந்த டைப்பில் அப்ளை பண்ணணும். ரெண்டு கோட்டுக்கும் குறைஞ்சபட்சம் 4 ஹவராவது நம்ம இடைவெளி கொடுக்கணும். இது அப்ளை பண்ணும்போது அடிக்கடி நம்ம வச்சுருக்கிற அந்த பக்கெட்டை அடிக்கடி கம்போ இல்லைன்னா புட்டி மிஷினை வச்சு மிக்ஸ் பண்ணி பண்ணி அப்ளை பண்ணுறது நல்லது. கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து அது கட்டி பிடிக்க ஆரம்பிக்கும். முடிஞ்ச வரைக்கும் குயிக்காக அப்ளை பண்ணுறது நல்லது. குயிக்கானா இது வந்து கட்டி பிடிக்காது, கீழே அந்த பவுட்ரு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சிடும். டேம் பிளாக் மாதிரி தான். இன்னும் நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. இது வந்து நம்ம காங்கிரீட்டுக்கு மேலே அடிக்கும். திருநெல்வேலி பகுதியில் உள்ள ஒரு சைட்டில் தான் இதை அப்ளை பண்ணுவோம். அங்கே குடிநீர் தொட்டிக்கும் செப்டி டேங்கு ரெண்டுமே இதை நாங்கள் யூஸ் பண்ணணும். ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட்டுன்னு கஸ்டமர்கிட்ட இருந்து ரிவ்யூ வந்துருந்து நல்லா இருந்தது. இதை மாதிரி நாங்கள் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கும் இதை ஒர்க் பண்ணி கொடுக்கோம். லேபர் கான்ட்ராக்ட்லையும் இதை செஞ்சு கொடுக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் அபவுட் பேஜ்லேயும் எங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் கேளுங்க அந்த டவுட்டை. இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் 27 கிலோவை பொறுத்த வரைக்கும் 2300லேருந்து 2700 ரூபா வரைக்கும் கடைகளை சேல்ஸ் பண்ணுற வித்தியாசத்தை பார்க்க முடியுது. fosroc பொறுத்த வரைக்கும் நிறைய நிறைய நாடுகளில் சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு பெஸ்ட் பிராண்டு. சமீபத்தில் இதில் உள்ள ப்ராடக்ட் நிறைய நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பற்றி நான் நிறைய ரிவ்யூவும் போட்டுட்ருக்கேன். நீங்கள் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் இதை அப்லோட் பண்ண ஆரம்பித்தேன். சில ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் அப்ளை பண்ணாலும் ஒரு 1 இயர் இல்லைன்னா ஒரு 6 மந்த்து கேப் போட்டு அது சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் நான் வீடியோவே போடுவேன். இந்த fosroc பொறுத்தவரைக்கும் எனக்கு பெஸ்ட்டுன்னு படுது. ஆனால் இதோட பெஸ்ட்டு ப்ராடக்ட்டும் fosroc இருக்குது. அதை பற்றின ரிவ்யூ நிறைய பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, நாங்கள் பெயிண்டிங், பாலிஷ், இன்னும் texture painting, interior exterior designs, colour combination கொடுக்குறது எல்லாமே நாங்கள் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லேபர் கான்ட்ராக்ட்லேயும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். தேவைன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டை நம்ம யூஸ் பண்ணும்போது fosroc ப்ரெஷ் பேண்டை யூஸ் பண்ணும்போது ப்ரெஷ்ஷை வச்சு யூஸ் பண்ணுங்கள். கம்பெனி தரப்பில் ஸ்ப்ரே ரோலர் யூஸ் பண்ணலாம்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ரோலரில் அப்ளையே பண்ண முடியாது. அதே மாதிரி ப்ரெஷ் வச்சு பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம். ஏரியாவும் நல்ல கவரேஜ் கிடைக்கும். நீங்கள் இதை வந்து காங்கிரீட்டில் யூஸ் பண்ணுறது ரொம்ப மஸ்ட்டு. நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட் இருக்கும். இதை செங்கல்லையோ இல்லைன்னா வேறு சிமெண்ட் செங்கல்லையோ இதை யூஸ் பண்ணால் வந்து அவ்வளோ நல்லது தான். ஆனால் பெரிய அளவில் ரிசல்ட் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வேணும்னா காங்கிரீட்டுக்கு தான் இது மஸ்ட்டு. இது யூஸ் பண்ணி பார்த்து நான் வந்து யூஸ் பண்ணும்போது இது சரியாக இருக்காதுங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டு இருந்தது. அது நல்லா யூஸ் பண்ணி முடிஞ்ச பிறகு அதை தேய்ச்சி பார்த்தேன், கைகளில் வரல. நாங்கள் யூஸ் பண்ணும்போது லைட்டாக கையில் எடுத்து பார்க்கும்போது பவுட்ரு மாதிரி வந்தது. அது காஞ்சி ஒரு 1 ஹவர் 2 ஹவர் இல்லை ஒரு நாள் கழித்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பாண்டிங்காக இருக்கும். நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் இது தரும். இதுக்கு மேலே டைல்ஸு ஒட்டிக்கலாம், இல்லைனா பூசி டைல்ஸ் ஒட்டிக்கலாம். இல்லை நீங்கள் டைல்ஸ் ஒட்டினீங்கன்னா கண்டிப்பாக நீர்க்கசிவு வராது. அதே நேரத்தில் அதை க்ளீன் பண்ணியும் எடுக்க முடியும். Thank you friends. இது மாதிரி வீடியோக்கள் நிறைய waterproofing, பெயிண்டிங் பற்றின வீடியோக்கள் நம்மளோட சேனலில் இருக்கும். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜ்லேயும் நீங்கள் இதை பார்க்கலாம்.